Tamil Vox Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், thuglife பெரிய எதிர்பார்ப்போட வர இருக்கு.
வணக்கம்.
5ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. ஆடியோ லான்ச் வந்து பண்ணாங்க. நான் முக்கியமா இதுல கமலை பத்தி நம்ம நிறைய பேச போறோம், பேசிட்டே தான் இருக்கோம். கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலமா பேசிட்டு தான் இருக்கோம். இதுல நாம முக்கியமா அந்த ஆடியோ லான்ச்ல சிம்புக்கு ஒரு பெரிய மாஸ் இருக்கிறத பார்த்தோம் ரீசெண்ட் டேஸ்ல. உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன், பொன்னியின் செல்வன் 2ஓட அந்த ஆடியோ லான்ச் அப்போ simbu உள்ள வரும்போது, simbu உள்ள என்ட்ரி கொடுக்கும்போது அந்த ரெஸ்பான்ஸ், அதுக்கப்புறம் simbu மேல ஏற போய் பேசும்போது இந்த ரெஸ்பான்ஸ் வந்து ஒரு பெரிய அபரிவிதமா இருந்தது. ஏ ஆர் ரஹ்மான், மணிரத்னம் எல்லாருமே அதை வியந்து பார்த்ததை நம்ம கவனிச்சோம். கிட்டத்தட்ட இப்ப அதே மாதிரியான ஒரு சினாரியோ தான் தக் லைஃப்லயும் நடந்திருக்கு. ஒரு ஒரு ரசிகர்களுக்கும் அபிராமி அவர்கள் வணக்கம் சொல்லும்போது, எஸ்டிஆர் ரசிகர்களுக்கு வணக்கம் சொல்லும்போது ஆடியோ அந்த ஒட்டுமொத்த அரங்கமே ஒரு 2-3 நிமிஷம் யாருமே பேசவே முடியல. அவங்களே எனக்கு 5 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, ஒரு நிமிஷத்தை நீங்களே எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் என்ன பண்றதுன்ற அளவுக்கு இருந்தது. இந்த படத்துக்கு இவ்வளவு மாஸ் வர்றதுக்கு simbu ஒரு முக்கிய காரணமா இருக்காரா?
இல்ல, சிம்புவுக்கு பின்னாடி ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு.
இருக்கு.
ஆமா, ஒரு பெரிய கூட்டம் இருக்கு.
ம்
அது அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்கு. அதான் பெரிய ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்குமே.
ம்
simbu படம் வந்து ரொம்ப வருஷத்துக்கு ஒரு படம் தான் வருது. ஆனா simbu எங்க போனாலும் ஒரு பெரும் கூட்டம் சேருது. அந்த ரசிகர் வந்து அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம் ம் ம்
சோசியல் மீடியால அவங்க பயங்கர ஆக்டிவா இருக்காங்க. நேற்று பாத்தீங்கன்னா அந்த ஆடியோ லான்ச்ல வரிசையா எல்லாரும் பேசுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அபிராமி ஏறி எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு சிம்புன்னு பேரை சொன்னோடனே அடுத்து அவங்களால பேச முடியல.
ம்
ஒரு 5 நிமிஷம் வந்து அந்த ஃபுல் ஆடிட்டோரியம் குறைஞ்சபட்சம் ஒரு 5000 பேர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
5000 பேர்ல முக்கால்வாசி பேர் அவங்க தான் போல, எஸ்டிஆர் தான் போல.
ம் எஸ்டிஆர் ஃபேன்ஸ் தான்.
ஒரு கிளாப்ஸ் போயிட்டே இருக்கு, அவங்களால பேச முடியல.
ம்
அப்புறம் அந்த கோஸ்ட் பண்ண ஆங்கர் பண்ண அவரே, அண்ணா எந்திரிச்சு கொஞ்சம் நிப்பாட்ட சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்றாப்புல.
ம்
அப்ப எந்திரிச்சு ஒரு கை காட்டுறாப்புல, இப்படி ஏதோ ஒரு சைக்கிள் மாதிரி காட்டுறாரு.
ஆமா.
அப்படி அப்படியே ஸ்டாப் பண்றாங்க.
ம்
இந்த யானை அங்குசத்தை அதற்கு கட்டுப்படுற மாதிரி ஒண்ணுமே சொல்லல, ஒன்றும் எதுவும் பேசக்கூட இல்லை.
கரெக்ட்.
எந்திரிச்சு திரும்பி பார்த்து கை கட்டுறாரு. கை காட்டுன்னு அப்படி சவுண்டு அப்படியே அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு.
ம்
அது ஒரு பெரிய மேஜிக் தான். ஒரு பெரிய கூட்டத்தை சேர்த்து வச்சிருக்காங்க.
ம்
எல்லாருக்குமே ஆச்சு. கமல்ஹாசன் அவர்களே திரும்பி திரும்பி பாக்குறாரு, என்னையா நடக்குது இங்க?
ம் சிம்புவுக்கு என்ன ரியாக்ட் பண்றது தெரியல. simbu க்ளோஸ் அப் ஷாட்ல simbu அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா இருக்காரு.
சிம்புக்கு அப்படியே உட்காந்து கேட்டே என்னை ஏதோ இழுத்து விட்டுறாங்கடா அப்படின்ற மாதிரி உட்காந்துருக்காங்க.
ம்
உண்மையிலே ஒரு பெரிய ஃபேன் பேஸை உருவாக்கி வச்சிருக்காப்ல.
ம்
அதை வந்து ஸ்ட்ராங்கா தக்க வச்சிருக்கிறது பெரிய விஷயம்.
ம் இவ்வளவு சர்ச்சைகளுக்கு மத்தியில கிட்டத்தட்ட அவ்வளவு சர்ச்சைகள்ல மாட்டினாரு, அவ்வளவு சிக்கல்கள்ல மாட்டினாரு.
நான் சிம்புக்கு படம்
இப்போ பயங்கர ப்ராப்பரான ஒரு பயங்கர ஒரு ஹீரோவா எழுந்து நிக்கிறாரு. அவ்வளவு ஃபேன் பேஸை தக்க வைக்கிறாரு. அவருடைய இந்த மாஸ் வந்து தக் லைஃப்க்கு எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணும்னு நினைக்கிறேன்?
இல்ல பெரிய, அது நீங்க முதல்ல கேட்ட கேள்விதான். இப்ப என்னன்னா ஒரு ஒரு பக்குவப்பட்டிருக்காருன்னு பாக்குறேன்.
ம் ம்
நேற்று அவருடைய ஸ்பீச்சை பாக்குறப்ப எந்த இடத்துலையும் ட்ரோல் ஆயிடக்கூடாது, எந்த இடத்துலையும் லூஸ் டாக் விட்டுறக்கூடாது, ரொம்ப கவனமா நிதானமா பொறுமையா பேசுறாரு.
ம் ரொம்ப கவனமா பேசினாரு. ம்
அது கமல்ஹாசன் அவர்களும் சொல்றாரு, நீங்க என் தோள் மேல ஏறி போங்கன்னு சொன்னாரு.
ம்
சார், நாங்க வந்து உங்க தோள் மேல உங்களை மிதிச்சுட்டு நாங்க போக மாட்டோம் சார், நீங்க எங்களுக்கு ஏணி, எங்களை ஏத்தி ஒரு இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற ரொம்ப முக்கியமான வார்த்தை.
ம் எஸ், அதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை.
என்னன்னா வேற மாதிரி போச்சு. அதாவது கமல் வித் சிம்புன்னு சேர்றப்ப போறப்ப சோசியல் மீடியாவில் கமல் ரசிகர்கள் simbu ரசிகருக்கு ஒரு சின்ன உரசல் மாதிரி போற மாதிரி இருந்துச்சு.
ம்
அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணிட்டாப்ல இந்த simbu.
ம்
சார், நீங்க வந்து உங்க தோல்ல ஏறி போல சார், உங்களை மிதிச்சிட்டு போல, நீங்க எங்களுக்கு ஏணி
ஏன்னா இங்க காக்கா குருவி கதையெல்லாம் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம்.
பார்த்துருக்கோம், நிறைய பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதை கரெக்டாக பேலன்ஸ் பண்ணாப்புல.
ம்.
ரெண்டாவது அவர் பேசின ஸ்பீச் வந்து ரொம்ப மெச்சூர்டா இருந்தது.
ம். ம்.
மெச்சூர்டா அளவா லிமிட்டா அதோட சரி, படத்தை பத்தி அதிகம் பேச வேண்டாம், 1000 கோடி வசூல் பண்ணோம், 2000 கோடி வசூல் பண்ணோம் அப்படி இப்படின்னு ஏதாவது லூஸ் டாக் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக படத்தை பாருங்க, நல்லா இருக்கும், உங்க என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுங்கிற மாதிரி அதோட லிமிட்டா பேசிட்டாரு.
ம்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி பேசுறதுக்கும் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
இருந்தாலும் சிம்புனாலே ஏதாவது ஒரு மாட்டும் அப்படின்னு எல்லாரும் நினைச்சு பார்த்தாங்க. அதை வந்து இது பண்ணிட்டாரு.
ம்.
ரெண்டாவது அவங்க அப்பாவை பத்தி பேசுறப்ப ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாரு.
நல்லா பேசு, ரொம்ப நல்லா பேசு.
அதுல இந்த இடத்த சொல்லி ஆகணும், டிஆருக்கு அவர்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாம போச்சு.
ம்.
உடம்பு சரியில்லாம போச்சு. இங்க வேற ஒரு படப்பிடிப்புல இருக்காரு. ஒட்டுமொத்த படப்பிடிப்பையும் நிப்பாட்டிட்டு அவங்க அப்பாவை கூட போய் 2 மாசம் இருந்தார் அமெரிக்காவில்.
ம்.
அவர் நடிகர் அதெல்லாம் தாண்டி ஒரு அப்பாவுக்கு ஒரு பையன் செய்யற வேலையா முழுவதுமாக முதல் முறை போய் அவங்க ஹாஸ்பிட்டல் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு திருப்பி வந்து அவங்க அப்பாவை கூட்டு போய் 2 மாசம் கூடயே இருந்தார்.
ம்.
எல்லா வேலையும் பார்த்தார். வெளிநாடுகளில் போய் அட்டண்டர் வைக்க முடியாது.
ம்.
வெளிநாட்டுல ஒரு அவங்க பேஷண்ட்டை கூட்டு போனீங்கன்னா நீங்க தான் இருக்கணும்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு பையன் மாதிரி அந்த அவங்க அப்பாவை பண்ணிட்டு ஒரு டிஆர் வந்து வெளியே வந்து பேசினார். ஒரு நெகிழ்ச்சியான விஷயமா இருக்கு, நான் இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலாக பேச்சு.
ம்.
அது மாதிரி ஃபேமிலி பாண்டிங் உள்ள நபர் தான்.
ம்.
என்னன்னா சின்ன வயசுலேயே எல்லாமே கிடைச்சிருச்சு.
ஓகே.
அதனால என்னன்னா எது நல்லது எது கெட்டது யார் நல்லவன் கெட்டவன் ஒண்ணுமே புரியல.
நடுவுல ஒரு ஃபேஸ்ல ரொம்ப இதாயி.
ஆமா, அதனால என்னன்னா உருண்டு உருண்டு பிறண்டு எந்திரிச்சு இன்னைக்கு வந்திருக்காப்புல. இன்னைக்கு வயசு 40 வயசு ஆச்சு.
ம்.
ஒரு மெச்சூர்டா இருக்கிறாரு.
ம். ம்.
இந்த படம் வந்து அவருக்கு ஒரு பெரிய ஒரு டேர்னிங்கா இருக்கும் இந்த படம்.
ம்.
ஏன்னா கமலஹாசன் அவர்கள் அவரே சொல்றாரு, இந்த படத்துல வந்து எனக்கு ஈக்குவலா ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கிறாரு.
simbu ரோல் ப்ளே பண்ணியிருக்கிறாரு. ம்.
இல்ல simbu சொல்றாரு, அதெல்லாம் ஒரு பெரிய பெருந்தன்மை வேணும், உண்மையிலே பெருந்தன்மை வேணும்.
ம். ம்.
நம்ம இந்த இடத்துல அந்த படத்துக்கு வந்து படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று சிம்புக்கு பெரிய ஒரு இடத்துக்கு போனாலும் simbu வந்து அவரை மறக்க மாட்டார்னு நினைக்கிறேன். அவரே அவர் சொன்னார், நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன், 2 பேரை மறக்க மாட்டேன், ஒன்று ஏஆர் ரஹ்மான், ஒன்று கமலஹாசன்.
ம். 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 ம்.
ஏஆர் ரஹ்மான் வந்து இந்த பீப் சாங் வந்தப்ப எனக்கு வந்து பெரிய லெவல்ல காப்பாற்றி விட்டாரு கூறுவார்.
குரு. அவர் எல்லா இடத்துலயும் என்னோட குருன்னு தான் சொல்லுவாரு.
இல்ல இல்ல எனக்கு நன்றி கடன் பட்டிருக்கேங்கிற மாதிரி சொல்றாரு.
ம்.
அதே மாதிரி கமலஹாசன் சார் எனக்கு இவ்வளவு பெரிய படத்துக்கு கமல் மணிரத்னம் 2 பேர் 2 லெஜெண்ட் வந்து என்னைய நம்பி இவ்வளவு சர்ச்சைக்கு மத்தியிலே என்னை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த படம் முடிஞ்சோடனே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் கூட வச்சிருக்காங்க.
ம். ம்.
ராஜ்கமல் பிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்றாரு, மணிரத்னம் படத்துக்கு ஒரு பண்றாரு, அந்த மாதிரி ஒரு படம் பண்ணி வச்சிருக்காரு.
ஒரு படம் பண்றாரு.
சிம்புவுடைய இந்த அடுத்த செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த படத்து வர்ற அந்த படத்துக்கு பிறகு ஒரு நல்ல திறமையான நபர், அதுல மாற்று கருத்து, திறமையான நபர்கள் வரட்டுமே வெளியில.
ஓகே. ம்.
நல்லா டான்ஸ் பண்றாரு, மியூசிக் பண்றாரு, டைரக்ஷன் மாதிரி இப்ப இல்ல 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டாரு.
டைரக்ஷன் பண்ணுவாரு, பாட்டு எழுதுவாரு, பண்ணிட்டாரு.
அப்படிங்கும்போது ஒரு திறமையான நபர், திறமையை வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா?
ம்.
ரெண்டாவது இன்னிங்ஸ் ஆரம்பிச்சிருக்காரு இந்த படத்துக்கு ஒரு பெரிய இதா இருக்கும்.
ம். ம்.
ரெண்டாவது கமலஹாசன் நீங்க சொன்னீங்க, அவரு சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு தமிழ்நாட்டின் கலை பொக்கிஷம்னா கமலஹாசன் தான்.
ம்.
நான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ற பல டெக்னாலஜியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததே கமலஹாசன் தான். எங்கேயாவது ஹாலிவுட்ல எங்கேயாவது உலகத்தை ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா முதல்ல அதை போய் வாங்கிட்டு வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு அது இங்கே கொடுத்துட்டு போயிடுவார். நம்ம யூஸ் பண்ற ஆவிடா இருக்கட்டும், டிஜிட்டல் கேமராவா இருக்கட்டும், டிஜிட்டல் கேமராவெல்லாம் முதல்ல கொண்டு வந்து இவர் தான் மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல ட்ரை பண்றாரு.
ம். ம். ட்ரை பண்ண.
பண்ணிட்டு அதுக்கு பிறகு யூஸ் பண்ணிட்டா இன்னைக்கு ஃபுல்லாக டிஜிட்டல் தான் போகுது. மகாநதி படத்துல ஆவிட் கொண்டு வர்றாரு.
ம்.
ஃபிலிம் நெகட்டிவ் எப்படிப்பா நீங்க கம்ப்யூட்டர்ல போட்டு கட் பண்ண முடியும்னு சொல்றப்ப இவர் தான் அதை வந்து கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி எடிட் பண்ணி காட்டுறாரு. அது மாதிரி புது புது விஷயங்களை கலையின் மீது தீராத தாகம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் சிங்கருடைய கெஸ்ட் இவர் தான்.
ம்.
படத்தோட ப்ரொமோஷன் தான் நடக்குது.
ஆ.
கமல்ஹாசன், மணிரத்னம், ஏஆர் ரஹ்மான் 3 பேர் வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் கூட ஒரு 70 வயசு ஆக போகுது, 70-75 வயசு ஆக போகுது. 50 வருஷம் சினிமாவில் இருக்கிறாரு.
ம்.
அவர் பார்க்காத உயரமே இல்லை, எல்லா உயரத்தையும் பார்த்துட்டாரு.
ம்.
நீங்க உலக விண்வெளி நாயகன் கூட பேர் வச்சுட்டாங்க இப்ப.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கிற நபர் டவுன் டு எர்த்தா இருக்கிறவங்களா, சின்ன சின்ன குழந்தைங்கள் பாடுது, அதுங்களோட மிங்கிளாகி அதுங்களை தூக்கி வச்சுக்கிட்டு அதுங்களோட கீழே உட்காந்துக்கிட்டு அதுங்களோட டான்ஸ் ஆடிக்கிட்டு அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம். இறங்கி. ம்.
அது டேலண்ட்டை பார்த்தா அவருக்கு அப்படியே வாரி அணைக்கணும் போல தோணும் போல.
ஓகே.
அந்த மாதிரி திறமையான ஆட்களை அணைக்கணும், அடுத்தடுத்து லிஃப்ட் பண்ணி கொண்டு வரணும். அப்படி சினிமாவுக்காகவே முழுவதுமாக தன்னை அர்ப்பணிச்ச ஒரு கலைஞர்னு சொல்றாங்களா, உண்மையில அவர் கலைஞர்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு சினிமா மீது ஒரு தீராத ஒரு தீவிரமான ஒரு பேஷன் எந்த தொழிலுமே கிடைக்காது.
ம். ம்.
அவர் ராஜ்கமல் பிலிம்ஸ் வச்சிருப்பாரு, ஏதாவது ஒரு படம் நடிப்பாரு, இந்த அதுல வந்து ஏதாவது படம் எடுப்பாரு, அதுல படம் எடுப்பாரு, திருப்பி அந்த படத்துல இருக்கிறத லாஸ் பண்ணுவாரு, திருப்பி படம் எடுப்பாரு.
ம். திரும்ப படம் எடுப்பார்.
சினிமா மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பாரு.
சினிமாவிலேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே.
அந்த மாதிரியான ஒரு ஒரு பெரிய இது அவர் எல்லாரும் சேர்ந்து பண்றாங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷத்துக்கு பிறகு மணிரத்னம் அண்ட் கமலஹாசன் ஏஆர் ரஹ்மான் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் பண்ணி வச்சிருக்காரு ரஹ்மான்.
ஏ ரஹ்மான். ம்.
அந்த விண்வெளி நாயகன் ஒரு சாங்லாம் வந்து ஒரு அடுத்த கொஞ்ச நாளைக்கு இந்த பாட்டு தான் வைரலா போகும்னு நினைக்கிறேன்.
நல்ல வைரலா. ம்.
அந்த சின்ன சின்ன சவுண்டு, ஸ்ருதிஹாசனுடைய அந்த வாய்ஸ், என்ன வாய்ஸ், என்ன மேஜிக், ஃபுல்லா 8 பாட்டு போட்டிருக்காங்க அந்த படத்துல.
ம். ம்.
8மே வேற வேற மாதிரியா இருக்கு.
ம்.
ஒரு பெரிய மெனக்கெட்டுதலோட ஒர்க் பண்ணிருக்காங்க.
ம்.
ரகுமானை பொறுத்த வரைக்கும் அவர் மணிரத்னத்துக்காக தனியா ஒரு கீபோர்டு வச்சிருக்காரு போல,
ஒர்க் பண்ணுவாரு. வச்சிருக்காரு. அவருக்கு மட்டும் தனியா போடுவாரு.
தனியா வச்சிருக்காரு போல. ஒரு சின்ன சின்ன சவுண்டு, புது புது சவுண்டா இருக்கு கேட்கறதுக்கு.
ம்.
அது வேற ஏதோ ஒரு கேட்காத ஒரு மேஜிக்கா இருக்கு.
ம்.
படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி எஸ்டிஆர் சொன்ன மாதிரி அவ்வளவு பெரிய ஸ்பேஸ் எனக்கு கொடுத்துருக்காரு, ஈக்குவலான ஸ்பேஸ். முன்னாடி விக்ரம் படத்துல கூட லோகேஷ் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கமலுக்கு டைலாகே இருக்காது. கமல் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கவே மாட்டாரு. கம்ப்ளீட்டா ஃபகத் ஃபாசில் இவங்க தான் லீட் பண்ணுவாங்க. இதே படத்துலயும் கிட்டத்தட்ட தனக்கு ஈக்குவலான ஒரு நடிகர் அப்படின்னு வைக்கிறாரு அப்படின்னா கமல் கிட்டத்தட்ட இப்ப இருக்கிற யதார்த்த இந்த multi star movie, multi lingual movie இந்த இடத்துக்கு நகர்றாரு, யதார்த்தத்தை உணர்ந்துட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா இல்ல எப்படி?
நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா இந்த பான் இண்டியா மூவி, இந்த மல்டி ஸ்டார் இந்த வட்டத்துக்குள்ள கமலஹாசன் நடிக்க மாட்டார். அதெல்லாம் தாண்டி போயிட்டாரு.
இல்லன்றீங்களா? இல்லன்றீங்களா?
இல்ல போக மாட்டாரு.
ஓகே.
மல்டி ஸ்டார் அவர் படத்துல யார் இருக்கா? மல்டி ஸ்டார் வேற வேற லாங்குவேஜ்ல உள்ள ஸ்டார் சொல்றேன், அந்த மாதிரி இருக்காது.
ம். ஓகே.
தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்களை வச்சு கதைக்கு தேவையான விஷயத்தை பண்ண அவர் எல்லா ரோலும் பண்ணிட்டாரு.
ம்.
9 கெட்டப்ல பண்ணிட்டாரு, என்னென்ன வேரியேஷன் பண்ண முடியுமோ எல்லாம் பண்ணிட்டாரு.
எல்லாத்தையும் பண்ணிட்டாரு.
இப்போ வந்து ரிலாக்ஸ்டா அடுத்த ஜெனரேஷன் வருது, வாங்க டெவலப் பண்ணுங்க, இன்னும் அடிச்சு போங்க முன்னாடிங்கிறாரு.
ம்.
நம்ம இருந்த ஒரு தொழில், நம்ம நேசித்த ஒரு தொழில், அடுத்த ஜெனரேஷன் உள்ள வரணும்னு நினைக்கிறார்.
ம்.
அது பெரிய விஷயம். அது மாதிரி சின்ன சின்ன படங்கள் பார்த்தா கூட அவங்களை கூப்பிட்டு பேசுறாரு, டிஸ்கஸ் பண்றாரு.
ம்.
வெளி மாநிலங்கள் படத்தையும் பார்க்கிறாரு. ஜோஜு ஜார்ஜி எடுத்து பாராட்டி தள்ளிட்டார். நான் பொறாமப்படுறேங்கிறார். ஜோஜு ஜார்ஜி நிறைய நெளிஞ்சிட்டாரு.
அவர் என்ன அவரு அப்படியே அவரு எந்திரிச்சு நின்னு வணக்கம் சொல்லி அவரு
அந்த ரெட்டன் ஒரு படம், ஒரு மலையாள படம், அதுல வந்து ரெண்டு பேர் பின்னி எடுத்திருப்பாரு ஜோஜி ஜார்ஜ்.
ரெண்டு பேரும் டியூவல் ஆக்ஷன்.
ஜோஜி ஜார்ஜை வந்து சமீபத்துல ஜோஜி ஜார்ஜ் ஒரு படம் தமிழ் படத்துல பார்த்து நடிக்க விட மாட்டாங்க. நான் நல்லா ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அந்த படத்துல ரெட்ரோல வந்து ஜோஜி ஜார்ஜ் ஏதோ பின்னி எடுத்திருப்பாருன்னு பார்த்தா அவருக்கு அதுல ஸ்பேஸே இல்லை.
ரெட்ரோ சொல்றீங்க. ஸ்பேஸே கொடுக்கல.
ஆனா அவ்வளோ பெரிய நடிகர். ஆனா கமல்ஹாசன் அதை நோட் பண்ணிருக்காரு பாருங்க.
ம்
ஒரு அடுத்த லாங்குவேஜ்ல ஒரு நடிகரை நோட் பண்ணி இவன் பயங்கரமா நல்லா பொம்பளை தூக்கிட்டு வாங்கன்னு தூக்கிட்டு வர வச்சு நடிக்க வச்சு ஒரு பெரிய மேடையில அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கொடுக்குறது அதெல்லாம் பெரிய பெரிய மனசு.
ம் ம் அங்கீகாரம் கொடுத்து. ம்
ஜோஜி ஜார்ஜே நேற்று மிரண்டு போயிட்டார், நிகழ்ச்சியில உறைஞ்சி போயிட்டாருன்னு சொன்னா சிம்புவும் ஜோஜி ஜார்ஜை பாராட்டி பேசினாரு.
ம் ம்
அதே மாதிரி simbu அசோக் செல்வன் ஒரு கேரக்டர் அந்த படத்துல நடிக்கிறாரு, அவருக்கும் ஓரளவுக்கு simbu என்னென்ன பண்ண முடியுமா ஸ்பேஸ் கொடுக்க, அப்படி ஒவ்வொரு கிவ் அண்ட் டேக் தான்.
ம் ஓகே.
இப்படி எல்லாருமே சேர்ந்து இந்த ஒரு படம் பண்ணிருக்காங்க.
இதுல எனக்கு அந்த படம் போஸ்டர் ரிலீஸ் பண்ணும்போது ஜெயம் ரவி போட்டோ வச்சும் ஒரு போஸ்டர் வந்தது. ஏன் ஜெயம் ரவி அந்த இது என்னாச்சு?
இல்லை, ஜெயம் ரவி டேட்டு பல காரணங்கள்.
ம்
அப்புறம் அதுக்கு போன அப்புறம் இன்னொரு நடிகர் உள்ள வந்தாரு, அவரும் இல்லை.
ம் ம் இப்ப ஜெயம் ரவி ரோல் யார் பண்றா?
அப்ப ஜெயம் ரவிக்கு இருந்தப்ப அந்த கதையே கிடையாது. இப்ப ஜெயம் ரவி இருக்கிறப்ப ஜெயம் ரவியுடைய போர்ஷன் அப்பா பையன் அந்த போர்ஷன் சிறுசா இருந்துச்சு.
ஓகே ஓகே.
இப்ப simbu வந்தோடனே சிம்புக்காக ஸ்கிரிப்டே ஃபுல்லா மாத்திருக்காங்க.
ம்
ஃபுல்லா மாத்தி படம் வந்து ஏறக்குறைய simbu பாயிண்ட் ஆஃப் வியூல தான் கதை போற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இவர் ஒரு பிளாஷ்பேக்ல அந்த மாதிரி வர்ற மாதிரி ஒரு தேவர் மகன் ரேஞ்ச் மாதிரி போயிட்டாங்க இந்த படத்தை.
ம்
தேவர் மகன் கமல்ஹாசன் மேல கதை போகும், அவர் ஒரு அப்பாவா இருப்பார்.
ஆமா, அப்பா இருப்பாரு.
இது ஏறக்குறைய இந்த படம் அப்படித்தான்.
ஓகே. அப்பனா சிம்புக்கு பெரிய ப்ரொஃபைல் இல்ல அது.
simbu மேலதான் பெரிய ப்ரொஃபைல், பெரிய விஷயம்.
ம்
அதான் சொல்றாரு, இந்த படத்துக்கு வந்து டிஆர் தான் வந்து இந்த படத்துக்கு முக்கியம். அதனாலதான் simbu நாங்க பண்றோம். ஏன்னா ரொம்ப ஒரு பாசமான ஒரு கட்டி பிடிச்சி அழுதுருவாரு ஏதாவது அப்படின்றாரு.
ஓகே ஓகே. ம் ம்
அது ஒரு பெரிய விஷயம். இது முதல்ல ஆரம்பிக்கப்பட்ட படம் கமல்ஹாசன் படம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் அதில் நிறைய ஸ்டார் காஸ்ட் உள்ள வந்தாங்க.
ம் ம் ம்
அப்புறம் simbu வந்தோடனே வேற மாதிரி கதையை மாத்தி இப்ப தேவர் மகன் ரேஞ்சில் simbu பாயிண்ட் ஆஃப் வியூ கதை போற மாதிரி மாத்திருக்காங்க.
ம் இப்ப thuglife similar to தேவர் மகனா?
ஏறக்குறைய அது மாதிரி தேவர் மகன், அப்புறம் நாயகன், அந்த மாதிரியான ஒரு வளர்ப்பு பையன்.
ம் ஏன்னா மணிரத்னமும் நிறைய நேர்காணல்ல நாயகனை பத்தி கேட்கும் போது அவர் ஒரு புன்னையோட தான் அந்த கேள்வி அணுகிறாருங்கும் போது அதுல இருந்து ஏதோ ஒரு த்ரெட் இருக்க மாதிரி.
இல்ல இருக்கும், நீங்க ட்ரெய்லர் பார்த்தாலே தெரியும்.
ம் ம்
அது என்னன்னா, ஒரு பையன் வந்து நாயகன் படத்துல ஒரு அந்த அப்பாவை கொன்னவரை கொன்னுட்டு ஓடி போய் பாம்பேல ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்து கிடப்பான்.
ஆமா ஆமா.
இந்த படத்துல பாத்தீங்கன்னா கமல் சொல்வார், உனக்கும் யாரும் இல்லை, எனக்கும் யாரும் இல்லை, நீங்க நம்ம ரெண்டு பேரும், உனக்கு நீ தான், எனக்கு நான் தான், என்னை உயிரை காப்பாத்தின சாமி நீ அப்படிம்பாரு.
எனக்கு நான் தான். ம்
அப்ப அந்த சின்ன பையனால் இவர் ஏதோ காப்பாற்றப்பட்டிருக்கிறாரு.
ம்
அப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து டெவலப் அப்படி வர்றாங்கிற மாதிரி ஒரு கதை போகுது.
ம் அப்ப அது nayagan2 தானே கிட்டத்தட்ட சிமிலரா தானே?
அப்புறம் அப்பா பையன் எடுத்து ஏறக்குறைய அது மாதிரி தான் இருக்கு. இதுல ஏதோ சஸ்பென்ஸ் வச்சிருக்காங்க. நேற்று simbu கூட ஒரு இது பண்ணாரு, நீங்க வந்து த்ரிஷா வந்து உங்களுக்கு ஜோடி இல்லைன்னு எல்லாரும் கேட்கறாங்க, மீம்ஸ் எல்லாம் போடுறாங்க, அதுக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு உள்ள படம் பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும் இருக்காங்க.
ம் ம் அதுக்கு தெரியும்.
எனக்கு இந்த மேஜிக்கே கூட பண்ணிருக்கலாம். இந்த ட்ரெய்லர்ல இது வரைக்கும் யாரும் கெஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பேசட்டுங்கிறதுக்காகவே சில மேஜிக் பண்ணிருக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதனால வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பட் எப்படி பண்ணிருக்காங்கன்னு தெரியல.
ம். இதுல முக்கியமா இதுல மென்ஷன் பண்ண த்ரிஷா வந்து ஒரு பெரிய, அவங்களும் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. சமீபத்துல பாட்டெல்லாம் வேற அவங்க பாடி அந்த சாங்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. இதுல அவங்க ரோலும் ஒரு முக்கியமான ரோலா இருக்க மாதிரி இருக்கே சார்.
கண்டிப்பா இருக்கும். ஏன்னா simbu இருக்கிறாரு, இந்த பக்கம் கமலன் இருக்கிறாரு, ரெண்டு ஹீரோ இல்லை உங்களுக்கு.
ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியலா இருக்கு அந்த ரோலே.
அபிராமி இருக்கிறாங்களே, ஆனா அபிராமி கூடயும் இவர் வந்து ரொமான்ஸ் பண்றாரு, simbu கூட த்ரிஷா கூடயும் ரொமான்ஸ் கான்ட்ரவர்சி.
அபிராமி இருக்காங்க, ரொமான்ஸ் பண்றாரு, த்ரிஷாவோடய அதுதான் ஒரு மாதிரி பயங்கர கான்ட்ரவர்சியலா இருக்கு அந்த ஏரியா.
அங்கதான் ட்விஸ்ட்ன்றாங்க, அங்கதான் ட்விஸ்ட். படத்தோடைய மெயின் கதையோட சேஞ்சே அங்கதான் நடக்க போகுதுங்கிறாங்க.
ம்
இவர் த்ரிஷா மீட் பண்ண பிறகுதான் கதையோட சேஞ்சே மாறப்போகுது, நீ படம் பார்க்குறப்ப தெரியுங்கிறாங்க.
ம் ம் ம்
அதுல ஏதாவது கண்டிப்பாக ஒரு மேஜிக் ஒன்று உள்ள பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஃபிளாட்டான ஒரு ஸ்கிரிப்டா இருக்காது, ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் ட்விஸ்ட்லாம் இருக்கும் கண்டிப்பா.
ம் ம் ம். நீங்க இந்த படத்துல வேற என்ன முக்கியமா எதிர்பார்க்குறீங்க?
இந்த படம் வந்து எனக்கு நாயகனுடைய டூவா இருக்குங்கிறது ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனுடைய டூவான்னு ஓப்பனாக சொல்லாட்டியும் கூட அதை பேஸை மட்டும் எடுத்துட்டு புதுசாக பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம். இதுல
ஆமாம், அந்த படத்தோடைய பேஸை எடுத்துக்கிட்டு அதுக்கு இப்போ தக்கன மாதிரி உள்ள ஸ்கிரிப்ட் மாற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
படத்துக்கு வந்து ஒரு 8 பாட்டு இருக்கு. படம் 3 மணி நேரமா இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
இதுல பொன்னியின் செல்வனுடைய 2 பாட்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய இதோட மணிரத்னம் திரும்ப உள்ள வராரு, இந்த கதையை பண்றாரு. பெரிய எதிர்பார்ப்போட தான் மணிரத்னம் படங்கள் எல்லாருமே பெரிய எதிர்பார்ப்போட தான் போய் பாக்குறாங்க. ஆனா பொன்னியின் செல்வனுக்கு முன்னாடி வரைக்கும் பெரிய அளவுக்கு சக்சஸ் இல்லாம நடுவுல கடல் மாதிரியான படங்கள், அதுக்கப்புறம் வந்து துல்கர் சல்மானோட படங்கள்ல ஓரளவுக்கு போச்சு, ஓகே ஓகே ஓரளவுக்கு போச்சு.
ஓகே,
ஆனா பெரிய அளவுக்கு ஒரு மாஸ் அளவுக்கு ஹிட்ன்ற அளவுக்கு இல்லாம இருக்குது. பொன்னியின் செல்வன் அந்த இடத்த ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுச்சுன்னு நிறைய பேர் சொன்னாங்க. இப்போ இந்த இடத்துல இது ஒரு பெரிய ஸ்டார் கேஸ்ட், பெரிய எதிர்பார்ப்போட வருது. அந்த எதிர்பார்ப்பை மணிரத்னம் அப்படின்ற அந்த கலைஞன் எப்படி பூர்த்தி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ஆல்ரெடி இது ஒரு சக்சஸ்ஃபுல்லான கூட்டணி தான் உங்களுக்கு. மணிரத்னம் கமல்ஹாசன்ங்கிறது, ஆமா, நாயகன்கிற ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை இன்னைக்கு வரைக்கும் அதை மீடவே முடியலையா, அப்படி ஒரு கூட்டணி.
ஒரு சக்சஸ்ஃபுல். ஆமா ஆமா, பெரிய கூட்டணி
ஏன்னா இவரும் ஸ்கிரிப்ட் சைட்ல இவன் லாவர் கண்டிப்பா லாவாரு, அதுக்கு அந்த ஸ்பேஸ் அவருக்கு இருக்கு, அவங்க ஒத்துக்குருவாங்க.
புக்கி அந்த படம் கண்டிப்பா இன்புட் இருக்கும். ம்
வேற நடிகர் உள்ள போனா தான் கேட்க மாட்டாங்க. அதனால வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இந்த படத்துக்கு.
ம்
ரொம்ப நாள் கழிச்சு மணிரத்னம் கமல்ஹாசன் பண்றாங்க, இப்ப simbu வேற ஒரு கெட்டப்ல உள்ள கொண்டு வந்திருக்காங்க, ஏஆர் ரஹ்மான் உள்ள வந்திருக்காரு, இத்தனை பேர் உள்ள இருக்கிறாங்க.
ம்
அப்படிங்கும்போது படம் ஏதோ ஒரு மேஜிக் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
ம் பெருசா இருக்கு. நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.